அதுக்கப்புறமா இப்போது சால்வ் ஆனதுனால சரி ஓகே அகைன் நம்ம வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம். மேபி பதட்டமாக இருக்குது, இன்னும் மோசமாக போயிட்டு இருக்குன்னா நிச்சயமாக நாங்களும் அதை எல்லாமே இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணலான்னு அவர்கிட்டே சொன்னோம். நிக்கில் முருகன் கிட்டே நாங்கள் என்ன சொன்னோம்னா, இல்லை சார் நம்ம ப்ரெஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாமா இன்னும். அப்புறம் மார்னிங் அந்த ஒரு நியூஸ் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சரி நம்ம ப்ரொசீட் பண்ணலான்னு பண்ணோம்.
சார், அதுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக தான் இப்போ மிலிட்ரி கெட்டப்ல வந்திருக்கீங்களா?
ஒரு நிமிஷம் கார்த்தி, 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 ஒரு நிமிஷம். அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, அது பதில் சொல்லி முடியட்டும். அப்புறம் நீங்க கேளுங்க, மைக் வாங்கிட்டு கேளுங்க.
ம் ம். கோபப்பட கோபப்படாத.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கார்த்தி.
முடிச்சிட்டார் தலைவா.
இல்ல அவங்க கேட்டுட்டு இருக்காங்க.
ஏங்க அதுக்கு ரிலேட்டடான கொஸ்டின்.
ஒரு நிமிஷம், அவங்க மைக்ல கேளுங்கன்ற, உங்களை கேட்க வேணாம்னு சொல்ல. ஒரு நிமிஷம் பாலா, கேட்க வேணாம்னு சொல்லல. அவங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுன்றாங்க. அதுக்கு தான் மைக் ஒரு ஒருத்தர் கொடுத்தது. பந்திக்கு முந்திக்கணும்னு நீங்க தான் ஃபர்ஸ்ட் மைக் வாங்குனீங்க.
ம்.
ஏங்க அதுக்கப்புறம் நான் தான் ஒரு வருஷமா உங்களோட
இப்போ மைக்
சரி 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 சரி, பேசு பேசு.
சேர்ந்து பத்திரிகையாளனா இருக்கேன். எனக்கு கேள்வி கேட்க இது நீங்க கத்து தரீங்களா?
நான் கத்து கொடுக்கலங்க, கேள்வி கேளுங்க, மைக் வாங்கிட்டு கேளுங்கன்றோம்.
சரி சரி சார், கார்த்திக் சார் நீங்கள் வாங்க, கேளுங்க கேளுங்க.
இல்ல இல்ல, இதுக்கு ரிலேட்டட்னு அந்த அம்மாட்ட கேட்டா நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மைக்கு கொடுத்தேன்.
அதான் கேளு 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 கேளு, விடுங்க விடுங்க சார்.
கேளு கேளு கேளு.
அந்த மிலிட்ரி வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக தான் ரெண்டு பேரும் மிலிட்ரி கெட்டப்ல வந்திருக்கீங்களா?
ஓ, அவர் எவ்வளோ காமெடியாக ஜாலியாக கேட்குறாரு.
நான் கேட்க வேணாம்னு சொல்லவே இல்லையே.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து அவர் அந்த படம் அந்த மாதிரி அது என்னன்னு தெரியல எனக்கு, அவர் வச்சுட்டு இருக்காரு. நான் இந்த படத்தோட கண்டினியூஷனுக்காக அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன்.
சார், கேமியோ ரோல் யாரும் பண்றீங்களா?
ஓகே, அவ்வளோ.
இல்லை இப்போதைக்கு அந்த ஐடியா இல்லை. அப்படியே இருந்தாலும் இப்போ சொல்ல மாட்டோம் இல்லைங்களா?
இல்ல இல்ல இல்ல, இந்த படத்துல யாரும் இருக்காங்களா?
இந்த படத்தில் அதான் அது இப்போ சொல்ல முடியாது, அப்படியே இருந்தாலும். ஏன்னா படத்தில் ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டாக தானே அது இருக்கும். ஆனால் அப்படி அப்படின்னு எதுவும் இல்லை, அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டோம்.
அப்ப இருக்கு.
Director sir, director sir,
mic அவங்க வாங்கிட்டாங்க.
இன்னொரு மைக் கொடுங்க.
போஸ்டரில் ஹீரோயினையும் அந்த கஸ்தூரி மேடத்தையும் காணோமே, என்ன காரணம்?
ஹலோ,
ம். ஓ வயசு.
இன்னைக்கு இது நிறைய போஸ்டர் டிசைன்ஸ் பண்ணோம் சார். ஸோ இதில் இன்னைக்கு
15ஆம் தேதி வர சொல்லிடுறோம் சார்.
15th வந்துடும் சார் கஸ்தூரி மேடம் போஸ்டர்.
வரீங்களா சார் ஷோக்கு? கண்டிப்பாக வாங்க சார்.
ஒரு பிரச்சனை அவருக்கு.
டைரக்டர் அண்ட் சந்தானம் சார், இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் நெல்சன் சாரையும் கலாச்சிட்டாரு. அப்படியே காக்கா காக்கா அந்த இதையும் சீனையும் எடுத்திருக்கீங்க. ஸோ இது ரெண்டுமே ஒத்துக்கிட்டாங்களா? அதே போல் இந்த படம் முடிஞ்ச உடனே சந்தானம் சார் இந்த படத்துக்கு ரிவ்யூ பண்ணுவாரா?
கண்டிப்பாக அவரே படத்தில் ரிவ்யூ தானே. இது யாரையும் கலாச்சி பண்ணல, இது ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ளே அவர் கிங்ஸ்லியாகவே இருக்கார். ஸோ அதை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் அவர் டேரக்டர் நெல்சன் தான். ஸோ அதனால தான் அதை மாதிரி ஒரு டைலாக் பண்ணோம்.
இல்லை, அதுலேயே சொல்லி.